Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து தமிழக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, சிறந்த கல்வியாளர்கள், அப்புறம் தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், அப்புறமா மிகச்சிறந்த பண்பாளர்கள், இவர்களையெல்லாம் வந்து அரசு பள்ளிகள்லையோ அல்லது அரசு கல்லூரிகள்லையோ பேசுகிறத கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்குது. அதாவது நல்லது சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து எல்லாரும் ரொம்ப விருப்பப்படுவாங்க. தனியார் பள்ளிகளும் சரி, தனியார் கல்லூரிகளும் சரி, மிகச்சிறந்த நபர்களை கூட்டு வந்து மாணவர்கள் மத்தியில், மாணவிகள் மத்தியில் என்ன செய்கிறாங்க, லெக்சர் கொடுக்குறாங்க. இந்த கலியமூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் பழைய ரிட்டையர்டு ஐபிஎஸ், அவரெல்லாம் கூட்டு வந்து தனியார் கல்லூரிகளில் பாடம் நடத்துகிற மாதிரி பே பேச்சு கொடுக்குறாங்க. அவ்வளவு அற்புதமாக அவர் பேசுகிறாரு. மாணவர்கள் மத்தியில் மிகச்சிறந்த ஒரு பேர் அவருக்கு இருக்குது. அவருக்கு அவரை கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அழகாக அவரை பேச வைக்கிறாங்க. மாணவர்கள் மனத்தில் பதிகிற மாதிரி நல்ல விஷயங்களை ஏகப்பட்டது அவர் சொல்கிறாரு. அது மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இங்கே தடை விதிச்சாச்சு. அரசு பள்ளிகள்லேயும் கூடாதான், அரசு கல்லூரிகள்லேயும் இது மாதிரி தன்னார்வ தொண்டு செய்கிறவங்களை வரவழைச்சி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. என்ன அரசாங்கங்கிறதே நமக்கு இது புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. நல்ல விஷயம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தடங்கள் போட்டாங்கன்னா இந்த அரசை என்னன்னு சொல்லி அழைக்கிறதுன்னே புரியல. அப்புறமா நம்ம சமீபத்தில் பார்த்தோம், ஆறு ஐநூறு அரசு பள்ளிகளுக்கு வந்து தனியார்கிட்ட ஏதாவது வகுப்பறை கட்டி கொடுக்கறது, கழிப்பறை கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கையேந்திர அளவுக்கு நிலமை மோசமாயிடுச்சு. அவ்வளோ தூரம் க கவர்மெண்ட்டு மற்றவங்கக்கிட்ட, மற்ற கல்லூரிகள், தனியார்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் அரசு பள்ளிகளுக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, போதுமான நிதியை இவங்க பள்ளிகளுக்கோ அரசு பள்ளிகளுக்கோ அரசு கல்லூரிகளுக்கோ வழங்குறதில்லை. அதுதான் விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், தன்னம்பிக்கை பேச்சு, பேச பேசி மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நிறுத்திட்டாங்க. அது செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அரசு பள்ளிகளுக்கும் சரி அல்லது அரசு கல்லூரிகளுக்கும் சரி நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய செல்வந்தர்கள் கூட பயந்து போய் ஒதுங்கிடுறாங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நிறைய செல்வந்தர்கள் வந்து மாணவர்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களே வெளியே போய், அதுவும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு அறிக்கையை தமிழக அரசு, கேடுகெட்ட அரசு என்ன செஞ்சுருக்குன்னா தடை விதிச்சிருக்குது. ஏற்கனவே நீதி போதனை வகுப்பு முன்னாடியெல்லாம் இருந்தது. நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் கடைசியாக ஒரு ஒரு மணி நேரம் வந்து இந்த மாதிரி நீதி போதனை, அப்புறம் சாரணியர், அதெல்லாம் இப்போ இருக்கிறதான்னா இல்லை. நீதி போதனையெல்லாம் சுத்தமாக இல்லை. ஏன்னா நீதியை போதிச்சிட்டோம்னா இவங்க திருட்டு கும்பல் வந்து ஆட்சி நடத்த முடியாது. இந்த இளைஞர்களை வந்து நம்ம என்ன செய்யணுன்னா, இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. எதெல்லாம் இந்த தன்னார்வ, அதாவது தன்னம்பிக்கை பேச்சாளர்கள், அப்புறமா சாதனை பண்ணின நபர்களை கூட்டு வந்து பே பேச சொல்கிறது, அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதிலாக இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, சினிமா ஒளிப்பதிவாளரை கூட்டிகிட்டு வந்து ரெண்டரை மணி நேரம் வகுப்பு எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அரசு பள்ளிகள்லேயும் அரசு கல்ல கல்லூரிகள்லேயும் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, இந்த ஒ ஒளிபரப்பு, சினிமா ஒளிபரப்பு சம்பந்தமான ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வகுப்பு மாதிரி நடத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே மாணவர் சமுதாயம் சினிமா பார்த்து கெட்டு குட்டிச்சவர் ஆகிட்டுருக்கு. இதுக்கிடையில் நல்ல பேச்சாளர்களுக்கு பதிலாக சினிமா சம்மந்தப்பட்டவங்க வர சொல்லி, அதுவும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம் இல்லை, ரெண்டரை மணி நேரம் கலந்துரையாடல் அப்படின்லாம் பேச வச்சு மாணவர்களை கட்டி குட்டி சுவராக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தமிழ் மொழியில் கூட தொண்ணூறு சதவீதம் மா மாணவர்கள் பாஸ் ஆகலை. இப்படி போயிட்டு இருந்ததுன்னு வைங்க, தமிழக அரசு வந்து மாணவர்களை மக்குகளாக தான் ஆக்கிக்கிட்டே இருக்கே தவிர நல்ல ஒரு படித்த படிப்பாளியாக ஆக்கிறதில்ல. இவங்க என்னமோ பிளான் பண்ணி தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மனிதர்கள் கூமுட்டையாக இருந்தால் நமக்கு ஓட்டு போடுவாங்க, படிச்சுட்டாங்கன்னா அவங்க திருந்திடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா தெரியல. ஆனால் அவங்க நடத்துகிற பள்ளிகளில் எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க, வேற்றுமொழி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் நாசமாக போகணுங்கிறதுல தான் இவங்க ரொம்ப ஒரு முனைப்போடு இருக்கிறாங்க. இந்த தமிழக அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு புரியல. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ரொம்ப கேவலமாக போயிடும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.